வணக்கங்க, எல்லாம் எப்படி இருக்கீங்க? வாங்க, இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, கொஞ்சம் செடியெல்லாம் வாங்கிட்டு வந்தேங்க. அதை தான் நடலாம் அப்படின்னு சொல்லிங்க. அதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. இந்த கரையான் பவுட்ரு இருக்குது இல்லைங்களா, எறும்புக்கு போடுற அந்த பவுட்ரு, இது மாதிரி சின்ன ஏதாவது காலி டப்பா, பவுட்ரு டப்பா ஏதாவது இருந்ததுன்னா இந்த மாதிரி அதை கொட்டி வச்சிக்கிட்டிங்க அப்படின்னா கொஞ்சம் நமக்கு போடுறதுக்கு ரொம்ப அதிகமாகவும் போட மாட்டோங்க. கரெக்டாக அது கொஞ்சமாக போட்டு விட்டுறலாங்க. அதனால தான் சரி அது வாங்கிட்டு வந்தங்களா ஒரு கிலோ, அதை தான் கொட்டலான்னு கொட்டி வச்சிட்ருக்கேங்க. இங்கே பாருங்கள், இந்த செவந்திப்பூ செடியில் பாருங்கள், வெறும் அந்த அசுவினி பூச்சின்னா அசுவினி பூச்சிங்க பயங்கரமாக எல்லாம் ஒவ்வொரு இடத்தையும் அவ்வளோ இருக்குதுங்க. அதனால் அதுக்கு என்ன இது பண்ணாலும் ஒன்றும் வேலைக்கு ஆகாதுங்க. இந்த கரையான் பவுட்ரு போட்டோம் அப்படின்னா அங்கே அப்படியே அது ஒரே இதில் காலியாயிருங்க. அது நீ செடிக்கு மேலே போடுறத விட கீழே அந்த வேர் பகுதியில் நம்ம போட்டு விட்டோம் அப்படின்னா அந்த எறும்பெல்லாம் இருக்குது இல்லைங்களா, அந்த எறும்பு வந்து அதில் எப்படியே ஏறி தாங்க அந்த அப்படியே அஸ்வினியாட்டெல்லாம் நிறையா வந்துடுது. நம்ம அந்த எறும்பை ஃபஸ்ட்டு எங்கேயாவது சுற்றி வர பார்த்தோமாவே எறும்பு இருக்குங்க. எறும்பு இருந்தால் மட்டும்தாங்க இந்த செடியிலெல்லாம் அப்படி வந்துடுது. அதனால் அதை பார்த்துட்டு இது போட்டால் மட்டும்தாங்க அதுக்கிட்ட வேலையாகும். நம்ம சும்மா இந்த வேப்பெண்ணெய் இதெல்லாம் தெளிச்சோமாலாம் அதெல்லாம் என்ன ஏதுன்னே கேட்கலிங்க. நல்லா பார்த்துட்டு சரி கரையான் பவுட்ரு போட்டு விடலாம் போட்டு விட்டுங்க. எல்லாம் அதெல்லாம் அதுக்கப்புறம் பார்த்தா எல்லாமே செத்துருச்சுங்க. அதுக்கப்புறம் செடியும் கொஞ்சம் நல்லா இருக்குங்க. இது சரி அடுத்த நாள் செடி தாங்க கொஞ்சம் வாங்கிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லி சந்தையில் கத்திரி நாற்று தக்காளி நாற்றெல்லாம் இருக்குது இல்லைங்களா, அதான் வாங்கிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லி தாங்க அதெல்லாம் வெட்டி விடலாம் அப்படின்னு வெட்டி விட்டு இந்த மஞ்சள் செடியெல்லாம் கொஞ்சம் ஸ்லோவாக தாங்க வளர்ந்துகிட்ருக்கு. சரி கொஞ்சம் ஆட்டு எருவாவது எடுத்துக்கிட்டு வந்து வைக்கலாம் அப்படின்னு சொல்லி சரி மொதல் கொஞ்சமாக டெய்லி நம்ம தண்ணி விட்டுக்கிட்டே இருக்கிறோம் இல்லைங்களா, மண்ணே எல்லாம் அப்படியே இறுவி போச்சுங்க. அதனால் சரி அது நமக்கு வெட்டுறதே பார்த்தா கொஞ்சம் நல்லா சிரமமாக இருந்ததுங்க. மண் கொஞ்சம் பொல பொலன்னு இருந்தது அப்படின்னா நம்ம எந்த செடி வச்சோமாலும் டக்குன்னு வருங்க. இது மண்ணே ஃபுல்லாக நல்லா இறுவி போச்சுங்க. சரி அதை தான் கொஞ்சம் அப்படியே வெட்டி விட்டோமா கொஞ்சம் மண்ணெல்லாம் லூஸ் ஆகுங்க. அப்போ தான் நம்ம எந்த காய்கறி செடி வச்சோமாலும் சரி, இல்லை உள்ளார இந்த மாதிரி மஞ்சள் இஞ்சி ஏதாவது வச்சோமாலும் சரி, மண் கொஞ்சம் பொல பொலன்னு இருந்ததுன்னா தாங்க எதுவுமே கொஞ்சம் வேர் இறங்கி அது நல்லா காயெல்லாம் பிடிக்குங்க. அந்த மஞ்சளும் நல்லா வைக்குங்க. அதை தான் வெட்டி விடலாம் அப்படின்னு சொல்லி வெட்டி விட்டுட்ருக்கேங்க.
மழையே இல்லைங்களா, அதனால் நம்ம தண்ணி விட்டு விட்டே எல்லாம் மண்ணே ஃபுல்லாக நல்லா டைட் ஆகி போச்சுங்க. நம்ம இருக்கிற கொஞ்சம் இடத்துலையே கூட நம்ம நமக்கு தேவையானது என்னென்ன தேவையோ அது மட்டும் வாங்கிட்டு வந்து வச்சுக்கிட்டோமா வீட்டு தேவைக்கு இருந்தால் போதும் இல்லைங்களா. அதனால் இது கத்திரி நாற்றும் தக்காளி நாற்றும் தாங்க வாங்கிட்டு வந்தேன். ஏற்கனவே மிளகாய் செடியெல்லாம் இங்கேயும் இருக்குது, அதே முளைச்சிக்கிட்டு தான் வருது. அதனால் சரி அது வாங்கிட்டு வரலைங்க. அது ரெண்டு மூணு தான் வச்சுருந்தாங்க, மற்றதெல்லாம் எதுவும் சந்தையில் இருக்காதுங்க. அதுக்கப்புறம் சரி அதை தான் எல்லாம் வெட்டி விட்டு கொஞ்சம் அப்படியே வச்சு விட்டுறலாம். ஆனால் இது சாயந்தர டைமுங்க, இந்த செடியெல்லாம் வைக்கிற மாதிரி இருந்தது அப்படின்னா சாயந்தரம் டைம் வச்சிங்களா ஒரு செடி கூட எதுவும் ஆகாதுங்க. இப்போ வெயிலில் வச்சிங்க அப்படின்னா எல்லாம் வாடின மாதிரி ஒரு மாதிரி வெயில்லையே இதாயிருங்க. ஆனால் வருங்க, கொஞ்சம் வாடின மாதிரி தான் இருக்கும். இருந்தாலும் சாயந்தரம் டைமை வச்சோம் அப்படின்னா அது நல்லா வேர் பிடிச்சி நல்லாவே வந்துடுங்க. நாம் வாங்கிட்டு வந்த செடி வச்சது எல்லாமே வந்துருச்சுங்க. ஏதோ ஒன்று ரெண்டு கோழி கிழிச்சது போக மீதி எல்லாமே வந்துருச்சுங்க. அது ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. இந்த மாதிரி ஒரு நமக்கு எவ்வளோ இடம் இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி ஏதோ ஒரு ரெண்டு மூணு கத்திரி செடி, ரெண்டு தக்காளி செடி, இந்த மாதிரி மிளகாய் செடி, அப்புறம் தொட்டியில் கொத்தமல்லி கீரை, இந்த புதினா, இந்த மாதிரி வச்சுக்கிட்டோமா நம்மளுடைய வீட்டு தேவைக்கு போகுது இல்லைங்களா. மருந்து இல்லாத காய்கறியாக ஏதோ நம்மளால் முடியறது கொஞ்சம் கொஞ்சம் சாப்பிட்டுக்கலாம் இல்லைங்களா. பாருங்கள், பூச்செடியுமே எல்லாமே நம்ம வீட்டுக்கிட்டேயே இருக்கிறதுனால சாமி படத்துக்கு வைக்கிறதுக்கு பூவும் நம்ம போய் கடையிலலாம் வாங்குறது இல்லைங்க, இங்கே இருக்கிறதே பறித்து வச்சுக்கிறோம். நம்மளுடைய தேவைக்கு எதுவோ அதை வச்சுக்கிறது பரவாயில்லைங்க. கொஞ்சம் எவ்வளோ இடம் இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம வச்சுக்கலாம் இல்லைங்களா. அதனால் நமக்கும் கொஞ்சம் நல்லா ரிலாக்ஸாக இருக்குங்க. அந்த அதுக்குண்டான வேலையெல்லாம் செய்யக்கல. நம்ம சேனலுக்கும் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சேனலுக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். அடுத்து இன்னொரு வீடியோவில் பார்க்கலாங்க. செடி வச்சுட்டு அதெல்லாம் அப்படியே கொஞ்சம் தண்ணி தெளித்து விட்டுருங்க போதும். அப்படியே ஊற்றினோம் அப்படின்னா செடியெல்லாம் கீழே விழுந்துருங்க.